அப்படியா? ரொம்ப சந்தோஷம்மா. சரி வச்சிரு.
யாருண்ணா போன்ல?
மும்பையிலேருந்து நம்ம வைதேகி பேசினா பெருந்தேவி, இன்னும் ரெண்டு நாள்ல அவ சென்னைக்கு வரப்போறாளாம். அதை சொல்றதுக்கு தான் ஃபோன் பண்ணேன். வந்த உடனே உங்ககிட்ட பேசுறேன்னா, அதான் வந்த உடனே பேசுறேன்னு சொன்னாலன்னு பெருந்தேவி.
என்ன மாமா, மாமி என்ன சொல்லிட்டு இருக்கா?
நம்ம வைதேகி ஃபோன் பண்ண ரெண்டு நாள்ல சென்னைக்கு வராளாம்.
ஓ,
ஃபோனில் அவகிட்ட பேச முடியலேன்னு மாமிக்கு வருத்தம்.
இதுல என்ன மாமி வருத்தம்? அதான் ரெண்டு நாள்ல வரப்போறாளோ இல்லையோ, அப்ப பேசிண்டா போறது. அம்மா யாருன்னு பாருங்க.
சரி,
நீங்களாவது அம்மாட்ட பேசுன்னு போனை கொடுத்துருக்கலாமோனோ?
நான் அப்புறம் பேசுறேன்னு அவ வச்சுட்டாம்மா.
யார் நீங்க?
என் பேரு ஜனார்த்தனன், சாரங்கனோட ஃப்ரெண்டு. அவரை பார்க்கணும்.
மைதிலி,
என்னம்மா?
சாரங்கனோட ஃப்ரெண்டு ஜனார்த்தன் வந்திருக்காருன்னு அவர்கிட்ட சொல்லிடுமா.
சரிம்மா.
யாரு?
நான் தாண்டா ஜனா வந்திருக்கேன்.
அடடே ஜனார்தன்னா, வாடா வா வா ஜனார்தனா. வீடு அட்ரஸ் கரெக்டாக கண்டுபிடிச்சா இல்லை அலைஞ்சியா?
ஆ கண்டுபிடிச்சிட்டேன். ஆ
என் ஃப்ரெண்டு ஜனார்தனா. வாடா ஜனா, உக்காரு. மைத்திலே இங்கே ஒரு நிமிஷம் வாமா. இதான் என் மருமா மைத்திலி.
ஆ
நமஸ்காரம்.
இது ஜனார்தனன் ட்ரிப்ளிகேன்.
நமஸ்காரம்மா.
ஓ, உங்க ஃப்ரெண்டுன்னு பார்க்க போவேளே.
ஆ அடிக்கடி போயின்னு இருப்பேனே.
ஆ
அப்புறம் இது வந்து இவ தான் ஆற்றுல எல்லாம் மைத்திலிக்கு அம்மா மாதிரி.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்மா.
ஆ அப்புறம் இது பெருந்தேவி, உனக்கு சொல்ல வேண்டாம்.
வாங்கோ.
ஆ ஆ வணக்கம்.
இருங்க, நான் காஃபி எடுத்துன்னு வரேன்.
காஃபியெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, ஒரு டம்ளர் ஜலம் மட்டும் கொண்டு வா போதும்.
ஆ
ஆ அப்புறம் ஜனார்தனா எப்படி இருக்க?
நன்னா இருக்கேன்.
ஆற்றுல எல்லாரும் சௌக்கியமா?
ஆ எல்லாம் சௌக்கியமா இருக்கா.
அம்மாவை ஏதோ செக்கப்பு கூட்டின்னு போகணும், நீ போயிட்டு வந்துட்டியோ?
ஆ போயிட்டு வந்துட்டேன்.
ஆ
கொஞ்சம் கொலஸ்ட்ரால் இருக்குன்னா.
இந்தாங்க.
ஓஹோ.
ஆ
ஏண்டா ஜனா, உன் பையனோட ஜாதகத்தை கொண்டு வரேன்னு நீ எடுத்துன்னு வந்திருக்கியோ?
புள்ளியோட ஜாதகத்தை மாத்திரம் எடுத்துட்டு வரல, அவனுக்கு வந்த பொண்ணோட ஜாதகத்தையும் சேர்த்து எடுத்துட்டு வந்திருக்கேன்.
என்ன அப்படின்னா கும்பகோணம் போய் தேசிகாச்சாரி மாமா கிட்ட ரெண்டு சாத்தி காமிக்க போறேளா?
எதுக்கு? எனக்கும் உனக்கும் தான் தேசிகாச்சாரி குரு. நம்ம ஜனார்தனை அவர்கிட்ட காமிக்கணுங்கிற அவசியம் இல்லையே. அதுவும் தவிர இவன் அதுக்கெல்லாம் அவ்வளோ முக்கியத்துவம் தரமாட்டான்.
எப்படி மாமா இவர் உங்க சிநேகிதரா இருந்துட்டு தேசிகாச்சாரிய பார்க்க மாட்டாருங்கிறேள்?
அவாவா ஆரம்பத்திலேருந்து யாரை குருவா மதிக்கிறாளோ அவளை தான் குருவா ஏத்துப்பா. அதை விட்டுட்டு தேசிகாச்சாரி சொல்ற மாதிரி நடந்துக்கோன்னு இவங்கிட்ட போய் சொல்ல முடியுமா? இல்லை நான் தான் அப்படி சொல்லுவேனா?
நீங்க எல்லாரும் ஏதேதோ பேசிட்டு இருக்கேள், நேக்கு ஒண்ணுமே புரியல எதை பத்தி பேசுறேன்னு. நான் வரும்போதே ஜாதகத்தை நேக்கு தெரிஞ்ச திட்ட திருமலையாண்ட காமிச்சிட்டு வந்துட்டேன்.
ஆஹா
ரொம்ப பொருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டார். கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அனுப்புறேன், நீங்க எல்லாரும் அவசியம் வந்து சேரணும். அப்ப நான் கிளம்பட்டுமா?
சரி
எல்லாருக்கும் போயிட்டு வரட்டுமா?
மைதிலி, இவனை அனுப்பிட்டு வந்துடுறேன். வா. பக்கத்தில் தான் ஸ்டாண்ட் இருக்கே, ஆட்டோ பிடிச்சி போயிடு.
ஆ போயிட்டு வரேன், நான் பாத்துக்கிறேன்.
அப்புறம் எப்போவாது இந்த பக்கம் வந்தேன்னு வச்சுக்கோ, இங்கே வந்துட்டு போயிடு.
ஆ டைம் கிடைக்கும்போது இந்த பக்கம் ஆ கண்டிப்பா வரேன், கண்டிப்பா சொல்றேன்.
ஆற்றுல எல்லாரையும் விசாரிச்சதா சொல்லு. பத்திரமா போட.
ஆ
ஆற்றுக்கு போன உடனே ஃபோன் பண்ணேன், சரியா?
கண்டிப்பா கண்டிப்பா.
மாமா, உங்களை என்னால புரிஞ்சுக்கவே முடியலையே. எதுக்கெடுத்தாலும் தேசிகாச்சாரி தேசிகாச்சாரின்னு தான் நீங்க பேசுவேள். இப்போ உங்க ஃப்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி பேசுறேளே.
இதை பாரு மைதிலி, நான் நம்புறது, எனக்கு நம்பிக்கையாக படுறது எல்லாமே தேசிகாச்சாரி தான். அதுக்காக நான் மற்றவாளையும் தேசிகாச்சாரியத்தான் ஃபாலோ பண்ணுன்னு சொல்ல முடியுமா? அவருக்கு எது பிடிக்கும், யாரை பிடிக்கும், என்னத்தை பிடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அதான் நமக்கும் பிடிக்கும்னு நாம் சொல்லிட்டு இருக்க முடியுமா? மற்றவாளுக்கு தொந்தரவு இல்லாமல் நாம் இஷ்டப்படி இருக்கிறது தான் நல்லது. எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், நன்னா இருக்கணுங்கிறதுக்காக தானே சாஸ்திரம் சம்பிரதாயம்லாம் இருக்கே.
என்ன மாமா இப்படி சொல்றேள்?
தேசிகாச்சாரி நல்ல மனுஷன், வேத வித்து. நான் அவர் சிஷ்ய. அவர் சொல்றது தான் எனக்கு வேத வாக்கு. அன்னைக்கு அவர் சொன்னபடி நடந்துன்றதுனால தான் என் பொண்ணு இன்னைக்கு நன்னா இருக்கான்னு நான் எல்லார்கிட்டையும் சொல்லின்னு இருக்கேன். ஆனால் என்னைக்காவது நீ அவர் சொல்றபடி தான் கேட்கணும்னு நான் சொல்லியிருக்கேனோ?
அன்னைக்கு நீங்க கண்ணன் ஜாதகத்தை எடுத்துட்டு தேசிகாச்சாரிய போய் பார்த்தப்போ அவர் பொண்ணை குடுக்கணும்னா கண்ணன் வேலையை விடணும்னு வற்புறுத்தினேளே.
அப்போ தேசிகாச்சாரி பொண்ணை நம்ம கண்ணனுக்கு பார்த்தேன், அதனால அப்போ அவர் சொன்னது கரெக்டுன்னு சொன்னேன். ஏன்னா நான் அவரை குருவா ஏத்துண்டவன். அதுக்கப்புறம் நீ அதை பத்தியோ தேசிகாச்சாரி பொண்ணை பத்தியோ பேசலை, நானும் விட்டுட்டேனே. நான் என்ன கண்ணனை தேசிகாச்சாரி சொல்லிட்டார் நீ இந்த வேலையை விட்டுடுன்னு சொல்லிட்டு இருக்கேனா? கண்ணனோட முதலாளி தேசிகாச்சாரியோட மச்சின, அவ ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ மனஸ்தாபம், அது அவளோட பர்சனல் மேட்டர், நமக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? இப்போ கண்ணனே வேற பொண்ணை நினைச்சுண்டு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டான்னா நான் உடனே இதை போய் தேசிகாச்சாரிகிட்ட சொல்லிட்டு இருப்பேனே? யாருக்கும் கஷ்டம் இல்லாமல் அவன் இஷ்டப்படி இந்த கல்யாணம் நடந்தா நம்ம எல்லாருக்குமே திருப்தி தானே?
ஒரேடியா சாஸ்திரம் சம்பிரதாயம்னு பார்த்துட்டு இருக்கப்படாது. காலத்துக்கு தகுந்தபடி நாமளும் கொஞ்சம் மாறணும்.
என்ன மாமி, மாமா பத்தி நாம நினைச்சதெல்லாம் தப்பா போயிடுத்தே.
அவர் சொல்றதை கேட்டு நானே முழிச்சு போயிட்டேன் மைத்திலி. அவர் என்கிட்ட பேசுறச்சே எல்லாம் தேசிகாச்சாரி மாமா சொல்றதா எனக்கு வேத வாக்கு, அவர் சொல்றதை நான் மீற மாட்டேன்பர். இப்ப என்னடாண்ணா,
இப்போ அதே தானே சொல்றார். என்ன பொறுத்த வரைக்கும் தேசிகாச்சாரி தான் எனக்கு குரு, நான் அவரோட சிஷ்யன். அவர் சொல்றதுதான் எனக்கு வேதவாக்கு. ஆனா அதுக்காக மத்தவா எல்லாரும் அவர் சொல்றதுதான் ஏத்துக்கணும்னு கம்பல் பண்றதுக்கு எனக்கு எந்த ரைட்ஸும் இல்லைங்கிறார். அவ அவ ஆசா பாசங்களோட நன்னா இருந்தா சந்தோஷம் தானே சொல்றார்.
கல்யாண நானில இருந்து இப்பேற்பட்ட நல்ல குணம் உங்க மாமா கிட்ட இருக்குன்னு எனக்கு இப்பதான் தெரியும் மைத்திலி.
பாவம் கண்ணே, அவன் ஆசைப்பட்ட கோதைங்கிற மகாலட்சுமியே நான் உதறி தள்ளிட்டேனே.
நீங்க சொன்னதை கேட்டு கும்பகோணம் போய் கோமலா அக்காவை பார்த்துட்டு வந்து அவ குடும்பத்தை பத்தி எல்லாம் உங்ககிட்ட சொன்னது இருக்கே. இனிமே அந்த மாதிரி மடத்தனம் என் வாழ்நாள்ல பண்ணவே மாட்டேன் மைத்திலி. நானே அவசரப்பட மாட்டேன். எனக்கே அவரோட குணம் இப்பதான் புரிஞ்சுது. கூடி வர அந்த குழந்தைகள் கல்யாணத்தை தடுத்து நிறுத்தினதுல எனக்கு ஒரு பங்கு இருக்குன்னு நினைக்கிறச்சே மனசு ரொம்ப பாரமா இருக்கு மைத்திலி.
மாமி பாவம், நீங்க ஏன் உங்களையே நொந்துக்கிறேள்? பகவான் கண்ணனுக்கு சரியான நேரத்தை கொடுக்கல, கோதைகிட்ட இப்படியெல்லாம் பேசிட்டேனேன்னு நினைச்சு நினைச்சு என்னையே நான் நொந்துக்க வேண்டியதுதான்.
மைதிலி, புது உறவால பழைய உறவுக்கு பாதிப்பு வரும்னு நீ நினைச்ச. அதுவும் இல்லாம மாமாவை கண்டு நீ ரொம்ப மிரண்டு போயிருந்த. அதோட விளைவுதான் இப்ப நீ உன்னையே நொந்துக்கிறது. இனிமேலாவது நம்ம கூட பழகுறவங்க நல்லவங்களான்னு தான் பாக்கணும். அதை விட்டுட்டு அவங்களோட ரிஷி மூலம் நதி மூலம் இதெல்லாம் பார்த்தா இந்த காலத்துல எந்த நல்ல காரியமும் நடக்க வாய்ப்பு இல்லாம போயிடும்.
மா, மா,
நீ கண்ணனை விட்டு விலகி போயிடணும். கோதை, புது புது உறவுகள் அமையறதாமா கல்யாணம். ஆனா உனக்கும் கண்ணனுக்கும் கல்யாணம் நடந்தா என்னோட பழைய உறவு அறுந்து போயிடுமா?
ராகவன்னு பேர் வச்சா ராமனாயிர முடியுமா? ராகவன்னு பேர் வச்சா மட்டும் போறாது, உடம்பு பூரா துரோகம் இருக்கு. நம்பிக்கை துரோகியா, ஒரு குடும்பத்தையே கலைச்சு போட்ட அயோக்கியனா ரங்கநாயகின்னு ஒருத்திய கூட அழைச்சின்னு வந்து நின்னாம்மா.
ஒருத்தர் தம் மனசுக்கு பிடிச்சவாளை கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பா மாமா?
மனசுக்கு பிடிச்சவாள கல்யாணம் பண்றது தப்பே இல்லைம்மா, மனசுக்கு பிடிச்சிருக்கேங்கிறதுக்காக. ஆமாம்மா, அந்த ரங்கநாயகி ஏற்கனவே கல்யாணம் ஆனவ. அவளுடைய கல்யாணத்தை மந்திரம் சொல்லி நடத்தி வச்சதே நான் தான். அது மட்டும் இல்லை, அவளுடைய சீமந்தத்தை நடத்தி வச்சது நான் தான்.
குழந்தைய பெத்தவா புருஷனை விட்டுட்டு வேற ஒரு ஆம்படியானோட போய் குடும்பம் நடத்துவாளோ? அதுவும் யாரோட? என் தம்பி ராகவனோட. அவன் அந்த ஸ்ரீராமனோட மறுபிறவின்னு தான் நான் சொல்லுவேன். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ரங்கநாயகி அதான் உன் அம்மா, அவளை போல ஒரு உத்தமையும் கிடையாது.
சொல்லுங்க சார்.
கோதை பார்க்கணும்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
ஓகே.
நீலகண்டன்,
சார்,
கேன்டீனுக்கு போய் ஒரு கப் காஃபி வாங்கிட்டு வா.
கோதை மேடத்தை பார்க்க கெஸ்ட் வந்திருக்காங்க சார். அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்.
வேணாம், அவங்ககிட்ட நான் இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், நீ போய் வாங்கிட்டு வா.
Okay sir.
இன்னொரு முக்கியமான விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்க பார்த்திபா.
மாமா,
என்ன வாசு?
என்னமோ ஆபீஸ்க்கு வந்தா நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னு பெருசா பேசிட்டு இருந்தேன். இப்ப வெட்டி கதையை உட்காந்து பேசிட்டு இருக்கியா?
இல்லடா, ஆபீஸ் சம்பந்தமா தான் பேசிட்டு இருக்கேன்.
நான் அதை பத்தி கேட்கல.
வேற என்னதான்டா சொல்ற?
வா சொல்றேன்.
என்னன்னு சொல்லுப்பா.
வா மாமா,
இதோ வந்துடுறேன் பார்த்திபா.
வா வந்து பாரு.
என்னத்தை காட்ட போறான்? என்ன வாசு, விஷயத்தை சொல்லு.
வா, அங்க பாரு யார் வந்திருக்கானு.
எதுக்குடா இவன் இங்க வந்தான்?
ஆ, கோதையை பார்க்க. என்னமோ கோதையை லவ் பண்ணி சொத்து கிடைக்கும் நீ தான் எனக்கு ஆசை காமிச்ச. அது நடக்கணும்னா முதல்ல அவனை இங்கேருந்து விரட்டு.
விரட்டுறது என்ன விரட்டுறது? இனிமே நம்ம ஆபீஸ் பக்கம் கால் வைக்காதபடி பண்ணிடுறேன். இங்கே நில்லு, என்ன நடக்குதுன்னு பாரு.
Hello sir.
உன் அளவுல இருக்கட்டும், யாரை பார்க்க வந்த?
கோதை சார்.
கோதையெல்லாம் நீ பார்க்க முடியாதுப்பா.
ஏன் சார் கோதை இல்லையா?
கோதை இருக்கா, ஆனா நீ பார்க்க முடியாது.
ஏன் சார்?
ஏயா, நீ படிச்சவன் தானேயா? இது டைட்டில் பார்க் மாதிரி ஒரு ஆபீஸியா? இது என்ன லவ்வர்ஸ் பார்க்கா? டெய்லி கோதையை கொஞ்சத்துக்கு வந்துடுற. ஒரு தடவை சொன்ன உனக்கெல்லாம் புரியாதாயா?
சார்,
போயா.
எதுக்கு அவர் கோதையை பார்க்க வேணாம்னு சொல்றீங்க?
மோனா, தேவையில்லாம உனக்கு சப்போர்ட் பண்ணாத. இவன் யாரு என்னன்னு உனக்கு தெரியாது.
அவர் யாரா இருந்தா என்ன, கோதையை பார்க்க வந்திருக்காரு அவ்வளவுதானே? அவரை பாக்குறதோ பார்க்காததோ கோதையோட விருப்பம். இதுல தலையிட நீங்க யாரு?
என்னது, என்ன பார்த்தா யாருன்னு கேட்கற?
ஆமா, உங்களை தான் கேக்குறேன்.
ப்ளீஸ், என்னால் இங்க பிரச்சனை வேண்டாம். கோதையை பார்க்க வந்தது ஏன் தப்பு தான். நான் வரேன்.
சார் ஒன் மினிட், இவருக்கு பயந்து நீங்க ஏன் கிளம்புறீங்க?
பிரச்சனை பண்ணிட்டு உள்ள போய் கோதையை பார்க்கிற தைரியம் எனக்கு இருக்கு. ஆனா அது கோதைக்கு அசிங்கம். என்னால கோதை அசிங்கப்படக்கூடாது. நான் வரேன்.
நான் சொல்லும் போதே போயிடலாம்ல, அசிங்கப்பட்டு போற.
நீங்க எப்ப இந்த ஆபீஸ்க்கு வர ஆரம்பிச்சீங்களோ அப்பவே இந்த ஆபீஸ்க்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சு.
ரொம்ப ஓவரா பேசாத. நான் யாரு தெரியுமா?
தெரியும், உங்களை மட்டும் இல்ல உங்களோட கோல்மால் வேலை எல்லாமே தெரியும்.
நான் நினைச்சா
என்ன பண்ணுவீங்க சார்?
உன்னை அப்புறமா வந்து பாத்துக்கிறேன்.
பாருங்க.
ஆ, எப்படி மாப்பிள?
வெரி குட் மாமா, சூப்பர். கண்ணங்கிட்ட கலக்கிட்ட, ஆனா மோகனாட்ட சொதப்பிட்டியே.
ஆ விடு மாப்பிள, பாத்துக்கிறேன். எங்க போப்பாரு, இங்க தானே இருப்பா, அப்புறமா பாத்துக்கிறேன். உனக்கு சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷம்.
சார்,
வா பார்த்திபா,
ஏதாவது பர்சனலாக பேசணுன்னா என் கேபின்லேயே பேசியிருக்கலாமே, எங்கே எதுக்கு வர சொன்னீங்க?
இந்த மோகனா பத்தி பேசுறதான் கூப்பிட்டேன்.
என்ன சார் சொல்லுங்கள்.
அந்த மோகனா என் பவர் தெரியாம அனாவசியமா என்கிட்ட மோதின்னு இருக்கா.
சார் நீங்கள் கவலைப்படாதீங்க, அவளை நான் பார்த்துக்கிறேன்.
என்கிட்ட பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்காக அவகிட்ட முரட்டுத்தனமா நடந்துக்க கூடாது.
சரி சார்.
என்னை பத்தியும் இந்த ஆபீஸ்ல என்னோட பொசிஷன் எவ்வளவு பெருசா உயர போகுன்றதை பத்தியும் அவளுக்கு புரியும்படியா பொறுமையா எடுத்து சொல்லு.
Okay sir,
அனாவசியமா கோதைக்கோ அவளை தேடிண்டு வரான அந்த பையன் கண்ணனுக்கோ சப்போர்ட் பண்ண வேணான்னு சொல்லு.
சொல்கிறேன் சார்.
இது என்ன ஆஃபீஸா இல்லை லவர்ஸ் பார்க்கான்னு அந்த கண்ணன் பையனை பார்த்து கேட்டேன். அதுக்காக மோகனா என்னோட கோச்சு தான் போட்டிருக்கு. ஒருவேளை கண்ணனை பத்தி மோகனாக்கு தெரியாம இருந்திருக்கும். அவன் தான் கோதையோட லவ்வர்னு மோகனோட சொல்லி புரியவை.
சரிங்க சார்,
மோகனா கிட்ட இப்ப நான் சொன்னதெல்லாம் சொல்றதோட உன் வேலை முடிஞ்சு போகல. இனிமே அந்த கண்ணன் ஆஃபீஸ்க்கு வராம இருக்கணும். அதுவும் உன் வேலை தான். புரியுதா?
புரியுது சார்.
சரி, இது சொல்லதான் கூப்பிட்டேன். வா போலாம்.
Excuse me sir.
ஆ வாங்க மோகனா, உட்காருங்க.
ம் சார், எதுக்காக கூப்பிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா நான் போய் வேலையை பார்ப்பேன்.
மோகனா, உங்கள் கோபம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நிறைய பாரதியார் கவிதைகள் படிப்பீங்களோ? நானும் நிறைய கவிதைகள் படிப்பேன் மோகனா. உலகத்தில் உள்ள அழகையெல்லாம் உன் கோபத்தில் கண்டு கொண்டேன்னு லேட்டஸ்ட் ஒரு கவிதை படித்தேன். எப்படி இருக்கு? கூல் மோகனா. கோபம் அழகுதான், ஆனால் அந்த கோபத்தை யார்கிட்ட எதுக்காக காட்டுறோங்கிறது ரொம்ப முக்கியம்.
புரியலையே,
புரியும்படியாகவே சொல்கிறேன். நம்ம கோவிந்தன் சார்கிட்ட நீங்கள் ரொம்ப கோபமாக அவரை எடுத்தெறிஞ்சு பேசுனீங்களாமே, ரொம்ப தப்பு மோகனா. அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
யாரு?
பனித்துளியானி சமுதிரமானி கலையா காவிரி கலைநிதியா? பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவன கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.